ஏ ஓவியா, என்னன்னே தெரியல, இந்த ஆட்டுக்குட்டி ரொம்ப நேரமா கத்திக்கிட்டே இருக்குது. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், சும்மா கத்திக்கிட்டே இருக்குது. ஏன் கத்துதுன்னே தெரியல, கம்முனே கிடக்க மாட்டேங்குதுப்பா.
டேய், நீ மட்டும் நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்ப. ஆட்டுக்குட்டிக்கு சாப்பாடு போட்டாதானே அது கத்தாம இருக்கும். அது பசி எடுத்துச்சுன்னா கத்திட்டு தான் இருக்கும். உனக்கு பசி எடுத்தா மட்டும் அம்மா எனக்கு சாப்பாடு வேணும், சாப்பாடு போடுங்க அப்படி சொல்லுவல. அப்ப ஆடு என்ன பண்ணும்?
ஐயோ, இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. நான் தான் புல்லுக்கட்டு வச்சிருக்கேன்ல, அந்த இதோ இருக்குல்ல புல்லுக்கட்டு நான் வச்சுக்கிறேன். இந்த புல்லை எடுத்துட்டு வந்து போட்டாலே எனக்கு போதுமே, அது நல்லா வயிறு புல்லா சாப்பிட்ரும். ஏ வா வா, இப்பதான் எடுத்துட்டு வந்து போட்டா அதுக்குள்ள மாட்டிக்கிச்சு போல. வா ஏய் வா, சொல்றதை கேளு, மாட்டிக்காத, எடுத்துட்டேன். ஐயோ ஐயோ, ஏதோ பார்த்தனே, ஏதோ பார்த்தேன். அடேடா, உள்ள ஏதோ இருக்குது, முட்டை. ஐயோ, உள்ள முட்டை இருக்குது, முட்டை இருக்குது. இரு இரு, ஃபர்ஸ்ட் போய் ஆட்டுக்குட்டிக்கு போட்டுறேன். ஆடுங்களா கம்முன்னு சாப்பிடுங்க, சரிங்களா? கத்தக்கூடாது, புல்லு போட்டுட்டல, ஒழுங்கா சாப்பிடுங்க. ஏ ரோஸ், இங்க பாத்தியா நீ? அங்க பாரு, நான் புல் எடுக்க போனல, அது பக்கத்துல பெரிய பெரிய முட்டை இருக்குது. அந்த முட்டையை பார்த்தா பெரிய அனகோண்டா முட்டை மாதிரி இருக்குதுப்பா. அதை பார்க்கும் போதே பயங்கரமா இருக்குது. இங்க வாயே, இங்க வாயே, இங்க வந்து பாரு, எவ்வளோ பெரிய முட்டை. அப்பா, dinosaur முட்டை போலயே.
என்னது முட்டையா? இங்க எப்படி முட்டை வரும்? திடீர்னு முட்டை முளைக்குமா? டேய், என்னடா இது? இவ்ளோ பெரிய முட்டையா இருக்கு. ஐயோ ஐயோ, இது இவ்ளோ பெருசா இருக்கு. அப்பனா பெரிய மலைப்பாம்பு முட்டையா இருக்கும், இல்ல dinosaur முட்டையா இருக்கும். பார்க்கவே ரொம்ப பெருசா இருக்கு. சீக்கிரமா வந்துரு, அங்க நிக்காதடா.
என்ன ஓவியா, பரவாயில்லையே, முகினுக்கு ஆட்டுக்கெல்லாம் புல்லு போடணும்னு தோணி இருக்கு போலயே. ஆடு கத்திக்கிட்டே இருந்திருக்கும் போல, அதுதான் புல்லை பிச்சு போட்டிருக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் வெளியில போனது தெரியாதுல்ல, இல்லைன்னா போட்டிருக்க மாட்டான், என்னைய தான் வேலை வாங்குவான். ஏ பசங்களா, என்ன ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஏ கவின், ஓவியா, உங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று தெரியுமா? நான் ஆட்டுக்குட்டிக்கு புல் எடுக்க போனேன்னா அந்த புதருக்கு பின்னாடி பெரிய பெரிய பாம்பு முட்டை போட்டிருக்குதுப்பா. டேய், பாம்பு இங்க எப்படிடா வரும்? நம்ம வீட்டுக்கு பின்னாடி இப்போ முட்டை. ஐயோ, இந்த செடியை பறிச்சு நவட்டுங்க பாப்போம். அம்மாடியோ, எதோ தோண்டி முட்டை. பப்பா பப்பா. ஏ, எனக்கு தெரிஞ்சு இது சாதாரண முட்டை இல்லை, இது மலைப்பாம்பு முட்டையா இருக்கும், இல்லைன்னா dinosaur முட்டையா இருக்கும். ஐயோயோ, கண்டிப்பா இது dinosaur முட்டை தான், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆகா, நம்ம இந்த இடத்துல இருக்கிறது நல்லது இல்லையே, இந்த இடத்த விட்டு ஓடிருங்க, சொல்றதை கேளுங்க, இந்த பக்கத்து வந்துருங்க. அது கண்டிப்பா dinosaur முட்டை தான் இருக்கு. ஆனா யார் எடுத்து வச்சாலும் எனக்கு தெரியாது, வந்துருங்க.
டேய், அந்த முட்டை பக்கத்துல நிக்காத, உடைஞ்சிர போகுது. சீக்கிரம் எட்ட வா. இந்த முட்டையை யார் எடுத்துட்டு வந்து இங்க வச்சாங்கன்னு கண்டுபிடிக்கணும்டா.
ஹே ரோஸ், நான் ஒன்றும் பயப்படல, நான் ஒன்றும் பயப்படலாம் இல்லை. இருந்தாலும் அது வந்து உண்மையாவே பெரிய முட்டையா இருக்குல்ல, அதை கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அது உண்மையிலே பாம்பு முட்டை தான் நினைக்கிறேனே.
யாரும் பதட்டப்படாதீங்க. இந்த முட்டையை யார் எடுத்து வந்து வச்சான்னு கண்டுபிடிக்கணும். இது பாம்பு முட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, dinosaur முட்டையா இருந்தாலும் பரவாயில்ல. நேத்துலாம் இல்லாம இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இங்க வந்துச்சு?
அங்க அந்த முட்டைய வச்சதே நான் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு டைனோசரையும் அனுப்ப போறேன். எனக்கு இந்த இடம் வேணும். நீங்க இந்த இடத்த காலி பண்ணா அந்த இடத்த நான் சொந்தமாக்கிருவேன். அதுக்கப்புறம் நான் பூஜை பண்றதுக்கு யூஸ் பண்ணிப்பேன்.
அச்சோ, இங்க யாரோ சிரிச்சாங்க, யாரோ சிரிச்சாங்க. பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா? ஏய், இதுக்கு பின்னாடி தான் யாரோ சிரிச்சீங்க. யாரா இருந்தாலும் வெளியே வந்துருங்க சொல்லிட்டேன். யாரும் இல்லையா உள்ள? ஏ ஓவியா, ரோஸ், உங்களுக்கு யாராவது கேட்டுச்சா இல்லையா? இதுக்கு பின்னாடி யாரோ சிரிச்சாங்கப்பா, நான் பார்த்தேன்ப்பா.
ஆமாப்பா, எனக்கு ஏதோ ஒரு சவுண்ட் கேட்டுச்சு, யாரோ சிரிச்ச மாதிரி. எனக்கு பயமா இருக்கு. வாங்க, இங்க இருந்து ஓடி போயிரலாம்.
ஏ ஓவியா, அங்க பாருங்க, ஆடெல்லாம் பயங்கரமா கத்துது. ஏதோ பேய பார்த்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்குது. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது. அங்க எதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆடு பயங்கரமா கத்துது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க dinosaur அனுப்ப போறேன். நீங்க எல்லாம் தெரிச்சு ஓட போறீங்க.
என்ன சொல்ற? ஏன் இப்படி பதட்டப்படுற? பள்ளி பாம்பு பையில dinosaur அக்கா, என்னது இது? என்னது இது? எங்க இருந்து வந்துச்சு? திடீர்னு எங்க இருந்து வந்துச்சு? எனக்கு தலைய சுத்துது. அத்தாடி எத்த தண்டி. ஒருவேளை இந்த முட்டையை தான் நம்ம உடைச்சு எடுத்துட்டோமா வெளியில? நாங்க ஒண்ணும் பண்ணல, எங்களை விட்டுருங்க, நாங்க யாருமே தெரியாது.
என்னது dinosaur?
மிஸ்டர் dinosaur சார், எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க. நாங்க உங்க முட்டையை எதுவுமே நாங்க பண்ணல. ஆமா ஆமா, நாங்க எதுவுமே பண்ணல, எங்களை எதுவும் பண்ணாதீங்க. அச்சச்சோ, பக்கத்துல வருது, பக்கத்துல வருது. நாங்க எதுவும் பண்ணல, சொல்றதை கேளு. நாங்க எதுவும் பண்ணல, என் பக்கத்துல வராத, நான் சொல்றதை கேளு. அந்த முட்டை பத்திரமா தான் நாங்க வச்சுக்கிறோம். யாருமே எதுவுமே பண்ணல, உடைக்கவே இல்லை, தொடவே இல்லை. நாங்க சொல்றதை கேளு. ரோஸ், சீக்கிரமா Hulk கூட்டிக்கிட்டு வா. நீ மட்டும் கூட்டிட்டு வரலன்னா இந்த dinosaur க்கு நாங்கெல்லாம் இரையாயிடுவோம். எங்களை பிச்சு பிச்சு சாப்பிட்டுரும். சீக்கிரமா கூட்டிக்கிட்டு வா.
<laughs> நீங்க எந்த தப்பும் பண்ணலன்னு தான் எனக்கு தெரியுமே. எனக்கு அது விஷயமே கிடையாது. உங்களை இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். இந்த அழகான இயற்கை சூழ்ந்த இடம் எனக்கு வேணும். இந்த இடத்துல தான் என்னுடைய மந்திரத்தை நான் நிர்ணயிக்க செய்ய போறேன். <laughs>
ஏ ஓவியா, யாருமே அசைஞ்சிடாதீங்க, யாருமே அசைஞ்சிடாதீங்க, அமைதியா நில்லுங்க. சீக்கிரமா ஆட்கங்களை வர சொல்லுங்க, சீக்கிரமா ஆட்கங்களை வர சொல்லுங்க.
வாங்க வாங்க, இங்கதான். அங்க பாருங்க, அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பல்லி dinosaur, பெருசு பெருசா இருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீக்கிரமா முழுங்கிடும் போல. சீக்கிரமா போய் அவங்கள காப்பாத்துங்க. நான் அங்க வர மாட்டேன், நான் இங்கேயே ஒளிஞ்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. Hulk அங்கிள், நீங்க போங்க.
எங்கடா வந்தது பல்லி? பல்லி இங்கேயா இருக்குது? இது பல்லியா டைனோசரா? இது இங்க வர்றதுக்கு வேலை என்ன இருக்குது? யாய், உன்னை யார் இங்க ஏவி விட்டது? ஒழுங்கா மரியாதை இந்த இடத்த விட்டு போயிருங்க. இல்லன்னா நான் என்ன பண்ணுவா? நோ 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 நோ, விடுங்க. சொல்றதை கேளுங்க, விடுங்க விடுங்க. என்னுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாகுனீங்களாக இந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. சொல்றதை கேளுங்க. இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. இன்னைக்கு நீங்களா நானானு பார்க்கலாம். இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. உன்னை யார் அமிச்சாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் என் கையில கிடைச்சா சக்கையா புழிஞ்சிருவேன்.
அங்கிள் விடாதீங்க, விடாதீங்க, அப்படித்தான் விடாதீங்க, விடாதீங்க, அப்படித்தான் அடிங்க, அப்படித்தான் அடிங்க, பயங்கரமா அடிங்க, விடாதீங்க, விடாதீங்க, நல்லா அடிங்க.
பறந்து போய் விழணும். Hulk அங்கிள் சூப்பரா அடிக்கிறாரு. பறந்து பறந்து எல்லா டைனோசரும் விழுது.
யாருக்கிட்ட? உங்களை சும்மா விட மாட்டேன். எங்க பசங்களே கடிக்க வந்துட்டியா? நீ யார் அமிச்சு வந்திருக்கான்னு தெரியும். இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க. என்னைய ஒன்னும் பண்ண முடியாது. என்னைய உங்களால ஒன்னும் பண்ண முடியாது. உங்களையும் அடிக்கிற அடியில உங்களை அமிச்சவன் இந்த இடத்துக்கு வரணும். அதுக்கப்புறம் அவனுக்கும் இதே மாதிரி அடி வேணும். வாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா மாட்டிக்கிட்டீங்களா? வாங்க. கடிக்காத கடிக்காத, கை கை கை, கடிக்காத, சொல்றது கேளு. உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என்னையவே கடிக்கிறியா? இப்போ உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. உன் கடிக்கிற பல்ல நான் இதே இடத்துல உடைக்கல. இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க. உன் தலையை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இந்த தலை இருக்கிறதுனாலதான் என்னை கடிக்கிற. இந்த தலையை மண்ணுக்குள்ள அமுக்குறனா இல்லையான்னு பாரு. இனிமே உங்களால எந்திரிக்கவே முடியாது. ரெண்டு தலையும் மண்ணுக்குள்ள அமுக்கிட்டேன். பசங்களா, நீங்க பயப்படாதீங்க. இது ரொம்ப ஜுஜுபி மேட்டர். இதை நான் கவனிச்சுக்கிறேன். நீங்க தைரியமா இருங்க. இதை யார் அமிச்சான்னு தெரியும். அவனையும் நான் கவனிச்சுக்கிறேன். ஓ நோ, நம்ம ரொம்ப ஈஸியா இந்த வீட்டை காலி பண்ணிடலான்னு பார்த்தா இந்த Hulk வந்து எல்லாத்தையும் சொதப்பிட்டானே. இவனை ஃபர்ஸ்ட் காலி பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த பசங்களை காலி பண்றேன். Hulk நான் திரும்ப வருவேன்.